4a square, 4a square, 4 into a square கனச்சதுர பக்க பரப்பு. 6a square, 6a square, 6 into a square கனச்சதுர மொத்த புற பரப்பு. கனச்சதுர கன அளவு ஏ கியூப், கனச்சதுர கன அளவு ஏ கியூப், கனச்சதுர கன அளவு ஏ கியூப்.
TNUSRB PC exam வந்து இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. ஸோ 2025 பிசி எக்ஸாமுக்காக ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிசி எக்ஸாம் படிக்கிறவங்க நாங்கள் கொடுக்குற அந்த லைன் பை லைன் பிடிஎஃப்பும் இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க அட்டன் பண்ணால் போதுமானது. எல்லாமே இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிடும். 6ல இருந்து 10 வரைக்கும் வரி வரியா எடுக்கப்பட்ட 30,000 ப்ளஸ் லைன் பை லைன் notes பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அதுல இருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், history, economics, geography, polity, INM, சயின்ஸ்ல physics, chemistry, biology, current affairs and maths, psychology full and full cover ஆகும். மேக்ஸுக்கு வந்து பிடிஎஃப் மட்டும் இல்லாம ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டைம்ல எப்போ அட்டன் பண்ணிக்கலாம். டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்றவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம். இந்த பேட்ச் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். இதோட ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமே சேர்த்து வெறும் 399 ருபீஸ் மட்டும் தான். லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி எக்ஸாம் 30,000 ப்ளஸ் கொஸ்டின்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.